இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே நாங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தோடும் ஒரு சிறிய பாடலை பாடி நாங்கள் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே சுவாமி, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த வானொலியோடு இணைந்து ஆண்டவரே வார்த்தை கொடுத்த அந்த சகோதரியையும் குடும்பத்தாரையும் ஆண்டவரே எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்பா. இந்த நேரத்துக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்தை பொறுப்படுத்தவரே உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே இந்த வானொலியை கேட்கின்ற உறவுகள் ஆண்டவரே இன்னுமாக இந்த வானொலியிலே வார்த்தையோடு வருகின்ற தாசர்கள் எல்லோரையும் கூட உங்களுடைய பாதத்திலே நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கூட இருந்து வழி நடத்துகின்ற கிருபைக்காய் எங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி கர்த்தாவே, நன்றி சொல்லுகிறோம். எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்துடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லுவேன். உலகமும் மாம்சமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறுவேன். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னை மறைத்து நீங்க பேச பண்ணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறேன் என் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே நாங்கள் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து சில காரியங்களை பார்க்கும்படியாய் ஆவியானவர் தந்த இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதம் என்று சொன்னதும் இதிலே ஆறு வசனங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சங்கீதத்தை பொறுத்த மட்டிலே எல்லோருக்கும் இது நினைவிலே இருக்கின்றதான ஒரு சங்கீதமாக கூட இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், நாங்கள் ஆரம்ப காலகட்டங்களிலே நாங்கள் சண்டே ஸ்கூலிலே நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு சங்கீதம் என்று கூட நாங்கள் இதை சொல்ல முடியும். இந்த ஆறு வசனங்களிலே நாங்கள் இந்த நாளிலே முதலாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால் அதிலே அங்கு தாவீது ராஜா கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அதிலே ஆரம்பிக்கின்றார். இதிலே நாங்கள் பார்க்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர் அதிலே அழகாக தெளிவாக எழுதியிருக்கின்றார். அப்படியாக அவர் கர்த்தர் எங்கள் மேய்ப்பராக இருக்கிறார் என்று எழுதவில்லை, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று தான் அதிலே அவர் எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக பார்க்கும் பொழுது அங்கு தாவீது ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனக்கு ஒரு மேய்ப்பனாக அந்த இடத்திலே வைத்து அந்த சங்கீதத்திலே அவர் அந்த வசனத்தை ஆரம்பத்திலே எழுதியிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது கர்த்தரை தனக்கு ஒரு மேய்ப்பராக, தன்னை ஒரு ஆடாக அதிலே அவர் காண்பிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். இதிலே நாங்கள் பார்க்கும் பொழுது அப்படியாக தாவீது ராஜாவுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையிலான உறவை நாங்கள் ஆழமாக நாங்கள் இதிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இருந்த சில காரியங்களை நாங்கள் பார்க்க முடியும்.
தாவீது ராஜா அப்படியாக சிறுவனாக இருந்த பொழுது அவருடைய வேலையானது அந்த ஆடுகளை மேய்ப்பதாக இருந்தது. அப்படியாக அந்த வயல்வெளிகளிலே ஆடுகளை மேய்க்கும் பொழுது அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், தன்னுடைய அந்த கிண்ணாரங்களிலே ராகங்களை வாசித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாடி மகிமைப்படுத்தித்தான் அந்த இடத்திலே அவர் அந்த ஆடுகளை மேய்த்து வருவார். அப்படியாக அந்த ஆடுகளை மேய்க்கும் பொழுது அவர் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அந்த இடத்திலே மேய்த்து வருவதை நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். அப்படியாக அவரோடு அந்த சின்ன வயதிலே இருந்தே அவருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்த அந்த அளவற்ற விசுவாசத்தை நாங்கள் இதில் தெளிவாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனாலே தான் அவர் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லியபடியாக அந்த இடத்திலே எழுதி இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாக தாவீது ராஜா ஒரு அந்த சிறிய வயதில இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு தனக்கு இருந்ததான அந்த நெருக்கத்தை அப்படியாக இந்த சங்கீதத்திலே இந்த ஆரம்ப வசனத்திலே, அதாவது இந்த முதலாவது வசனத்திலே எங்களுக்கு அழகாக தெளிவாக காண்பித்திருக்கின்றார். நாங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அவர் அப்படியாக எழுதியிருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படியாக ஒரு உறவு ஆண்டவரோடு எங்களுக்கு இருக்கின்றதா என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில அவர் இருந்து ஒரு எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அவரோடு நாங்கள் ஒரு நல்ல உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அவரோடு எங்களுக்கு ஒரு ஐக்கியத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக நாங்கள் அவரோடு உறவு கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அப்படியாக தாவீது ராஜா சிறு வயதிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்ததான் அந்த ஐக்கியம், அந்த விசுவாசம் அவரை இஸ்ரவேல் ராஜாவாக அங்கு மாற்றியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய தலையை உயர்த்தி அவரை இஸ்ரவேல் ராஜாவாக மாற்றி இன்னுமாக அவரை அங்கு சாமுவேல் தீர்க்கதரிசி கூடாக அபிஷேகம் பண்ணி அந்த இஸ்ரவேல் தேசம் அனைத்தையும் ஆளும்படி ஒரு ராஜ ராஜ பாரத்தை அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு கொடுத்திருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அங்கு தாவீது ராஜா இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லுகின்றார், கர்த்தரை நான் எப்பொழுதும் என் வலது பார்சத்திலே வைத்திருக்கின்றேன் என்று அப்படியாக அவர் சொல்லுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி வைத்திருக்கின்றோம்? எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எல்லா காரியத்திலேயும் கூட அவரை முன்வைத்து நடக்கின்றவர்களாக இருக்கின்றோமா? எல்லாவற்றால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில காரியங்களிலே மாத்திரம் அவரை வைத்துக் கொண்டு மிகுதியான காரியங்களிலே, மிகுதியான எங்களுடைய வாழ்க்கை பகுதியிலே நாங்கள் மனம் போன போக்கிலே நாங்கள் நடக்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை குறித்து நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக அவர் எதிர்பார்க்கின்றதான ஒரு காரியம், நாங்கள் அவரோடு நாங்கள் உறவு கொள்ள வேண்டும், அவரோடு நாங்கள் ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்க்கின்றவராக இருக்கின்றார். தாவீது ராஜா இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த வசனத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால், நான் நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அவர் எழுதியிருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகள் எந்த ஒரு காரியத்திலும் குறைவடைவதில்லை, எந்த ஒரு காரியத்திலும் அவர்கள் தாழ்ந்து போவதில்லை, எந்த ஒரு காரியத்திலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அதைத்தான் அவர் இந்த அடுத்த வசனத்திலே அவர் அந்த இடத்திலே தெளிவாக காண்பிக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக தாவீது ராஜா ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார் என்று சொல்லி அப்படியாக ஆரம்பித்து அடுத்த வசனத்திலே அவர் எழுது அவர் எழுதும் பொழுது கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று அப்படியாக அவர் எழுதியிருக்கின்றார். இந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம், உறவு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்பதை இந்த நாளிலே நீங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். ஏனென்று சொன்னால், நாங்கள் இப்பொழுது கடைசி காலத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வருகை எப்பொழுது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கூட அவருடைய வருகை எந்த நேரத்திலும் கூட இருக்கக்கூடும். ஆனால் அப்படியான அந்த தருணத்திலே நாங்கள் அவரோடு நாங்கள் செல்லுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாவிட்டால் நாங்கள் அவரோடு போவதற்கு ஆயத்தமா இல்லை என்று இல்லை இல்லையானால் நாங்கள் இன்னுமாக இந்த உலகத்தின் பின்னாக நாங்கள் போய்கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றோமா? நாங்கள் எந்த சத்தத்தை நாங்கள் கேட்கின்றோம்? நாங்கள் நாள்தோறும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கின்றோமா, இல்லாவிட்டால் இந்த உலகத்துடைய சத்தத்தை கேட்கின்றோமா என்பதை நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவாக நாங்கள் ஆண்டவருக்கென்று நேரத்தை நாங்கள் ஒதுக்கின்றோமோ அப்படியாக நாங்கள் ஒதுக்கி அவரோடு நாங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் தேவ சத்தத்தை நாங்கள் கேட்க முடியும். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு தேவ சாயலாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படியாக தாவீது ராஜா அந்த நாட்களிலே அப்படியாக அந்த ஆடுகளை மேய்த்து வரும் பொழுது அப்படியாக அவர் ஆண்டவரை பாடி அவர் அநேக ராகங்களை வாசித்து தன்னுடைய கிண்ணறத்திலே துதித்து அப்படியாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவர் நடந்து வந்தார். அதனாலே தான் அவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு அநேக போராட்டங்கள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது, இன்னுமாக அநேக நெருக்கங்கள் இருந்தது. இப்படியாக அவருக்கு சவுலாலே அநேக போராட்டங்கள் வந்தது. ஆனாலும் கூட அதற்கு மத்தியிலும் கூட தாவீது ராஜா சோர்ந்து போகவில்லை. அந்த இடத்திலே அவர் இப்படியாக ஒரு விசுவாசத்தோடு அவர் நடந்து வந்தார். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த கஷ்டங்கள் மத்தியிலும் அவர் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு இருந்த ஒரு மனிதனாகத்தான் அவர் காணப்பட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவரை விடுவித்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக தாவீது ராஜாவை போல நீங்களும் நானும் ஆண்டவரோடு ஒரு உறவை நாங்கள் எப்படி வைத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் நாள்தோறும் நாங்கள் சிந்தித்து நாங்கள் நடக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக நீங்களும் நானும் தாவீது ராஜாவை போல கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நடந்து வருகின்றோமா? எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு எங்களுக்கு நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கின்றதா எங்களுடைய வாழ்க்கையிலே என்பதை நாங்கள் இந்த நாட்களிலே நாங்கள் சிந்திக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சிந்தித்து நாங்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கடைசி காலத்தில் இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவருடைய வருகையிலே நாங்கள் கைவிடப்படாதபடி நாங்கள் இருக்க வேண்டுமேயானால் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு அவரோடு ஒரு நல்ல உறவு, எங்களுடைய ஜெப வாழ்க்கை, இன்னுமாக எங்களுடைய வேத வாசிப்புகள் எல்லாவற்றிலும் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாங்கள் நடக்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த நேரத்திலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஆறு வசனங்கள் இருக்கின்றது என்று நான் ஆரம்பத்திலே கூறியிருந்தேன். அந்த ஆறு வசனங்களிலேயும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ஆறு விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் இந்த சங்கீதத்தை நாங்கள் நாள்தோறும் நாங்கள் வாசித்து நாங்கள் அதிலே இருக்கிற காரியங்களை நாங்கள் தியானித்து இன்னுமாக அந்த காரியங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாங்கள் இடைப்பட்டு அந்த ஆசீர்வாதங்களை நீங்களும் நானும் நாங்கள் சுதந்திரிக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்து நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்கள் நடந்து வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபித்துக் கொள்ளுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்கள் எத்தனை பேர் நீங்களும் நானும் இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கலாம், இந்த வானொலியிலே ஊழியம் செய்கின்ற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம். அப்படியாக எங்களாலும் கூட தாவீது ராஜா சொன்னது போல தைரியமாக கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை எங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நாங்கள் எங்களுக்கென்று நாங்கள் அறிக்கை செய்யும் பொழுது எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அறிக்கை பண்ணுகின்றதான இந்த வசனங்களின்படி எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தி வர அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தாவீது ராஜாவோடு இருந்த அதே தேவன் இன்று எங்களோடும் இருக்கின்றார். அந்த தாவீது ராஜாவுடைய தலையை உயர்த்தின ஆண்டவர் எங்களுடைய தலையை உயர்த்த வாஞ்சிக்கின்றார். ஆனால் அவர் எங்களுடைய தலையை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சையோடு நாங்கள் இருப்போமே. ஆனால் எங்களுக்கு தேவை அவரோடு நல்ல ஒரு ஒரு ஐக்கியம், ஒரு உறவு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே போல இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க முடியும்.
தாவீது ராஜா அந்த சங்கீதங்களிலே ஒவ்வொரு காரியங்களிலேயும் அவர் எழுதும் பொழுது அவர் எப்படியாக ஜெபிக்கின்றார் என்பதிலேயும் கூட நாங்கள் கவனம் எடுத்து ஒவ்வொரு சங்கீதங்களையும் வாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஜெபத்திலே இருந்ததான அந்த உண்மை, அந்த ஜெபத்திலே இருந்ததான அந்த நேர்மை, அந்த ஜெபத்திலே இருந்ததான ஒரு தெளிவுகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு அவர் ஜெபிக்கும் பொழுது அவருக்கு சத்துருக்களால் போராட்டம் வரும் பொழுது அவர் எப்படியாக ஜெபிக்கின்றார், அந்த போராட்டங்களில் இருந்து தனக்கு விடுதலைக்காக அவர் ஜெபிக்கும் பொழுது, இன்னுமாக சில சங்கீதங்களை பார்க்கும் பொழுது அவர் அங்கு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கின்றவராகவும், சில சங்கீதங்களிலே பாடல்களை பாடி இப்படியாக எப்படியாக நாங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், எப்படியாக நாங்கள் ஓசையோடும் கைத்தாளங்களோடும் கர்த்தரை நாங்கள் பாடி கீர்த்தனம் பண்ண வேண்டும், இப்படியாக பல சங்கீதங்களை எங்களுக்கு அவர் எழுதி வைத்திருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக அந்த சங்கீதங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது எங்களுடைய ஜெப வாழ்க்கையை நாங்கள் அப்படியாக நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஆண்டவரோடு நாங்கள் பேசும் பொழுது எல்லா காரியங்களிலும் எல்லா காரியங்களையும் நாங்கள் அவரிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். இன்னுமாக அதோடு மாத்திரமல்ல, எங்களுடைய ஜெபத்திலையும் அப்படியாக தாவீது ராஜாவை போல எங்களுடைய ஜெபத்திலும் ஒரு உண்மையையும் ஒரு நேர்மையையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். அதோடு கூட அவரோடு நாங்கள் உறவாடும் பொழுது எப்படியாக ஒரு தகப்பனோடு ஒரு பிள்ளை எப்படியாக உறவாடுமோ அதே போல நீங்களும் நானும் எங்களுடைய பரம தகப்பனோடு நாங்கள் அதே போல நாங்கள் உறவாட நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய நாமம் ஒன்றை மகிமைப்படுவதாக. நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் இந்த சங்கீதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய மேய்ப்பரா இருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் தாழ்ச்சி அடையோம் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, எப்படியாக அன்று தாவீது ராஜா உங்களுடைய இருந்த போது கர்த்தாவே சுவாமி, அந்த சிறுவனாக இருந்த பொழுது அவருடைய தொழிலானது அந்த ஆடுகளுக்கு பின்னாலே திரிந்தவராக ஒரு மேய்ப்பராக அவர் இருந்தாலும் கூட கர்த்தாவே, உங்களுடைய நாமத்தை அந்த சின்னன் சிறு வயதிலேயே மகிமைப்படுத்தினது போல கர்த்தாவே சுவாமி, நாங்களும் அப்படியாக உங்களுடைய நாமத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே நாங்களும் மகிமைப்படுத்துகிறவர்களாய் எங்களை மாற்ற வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் தகப்பன். இந்த நேரத்திலும் கர்த்தாவே, இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளும் இப்படியாக உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவரே மாற்றும்படியாய் நாங்கள் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். இன்னும் ரட்சிப்புக்குள்ளே வராத உறவுகள் ஆண்டவரே ரட்சிப்பை பெற வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி, சுவையினங்கள் பலவீனங்களோடு யாராவது இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் ஆனால் நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு வசனங்கள், வாக்குத்தத்த வசனங்கள் இந்த இடத்திலே கர்த்தாவே அவருடைய வாழ்க்கையில கிரிய செய்ய வேணுமா நாங்க ஜெபிக்கிறோம். அதே போல கர்த்தாவே இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி, ஹாஸ்பிட்டலிலே யாராவது வியாதி படுக்கையிலே இருப்பார்களே, ஆனால் ஆண்டவரே உங்களுடைய தெய்வீக கரம் அவர்களை தொட்டு அவர்களை மறுரூபப்படுத்த வேணும் எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. டாக்டர்ஸுக்கு வேண்டிய ஞானத்துக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி உங்களுடைய கரம் கூட இருக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரி சுபாலங்கோவை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்தை கொடுத்து கர்த்தாவே இந்த மகள் செய்து கொண்டிருக்கின்ற ஊழியத்தை நீங்க காண்கிற தேவனப்பா தகப்பனே, இந்த மகளுடைய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறோம். கணவரை பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஊழிய பாதை இன்னும் பெரிதாக்கி கொடுத்து நீங்க நடத்தும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சகோதரிக்கு எந்த விதமான சுவையினங்களோ சரீர பலவீனங்களோ அன்னைக்கு விடாம பார்த்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தில எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி பார்த்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. இந்த நேரத்திலும் அப்பா உங்களுடைய கரம் கூட இருக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே வானிலைக்கு வரப்போகின்ற தாசர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே அவர்கள் கூட தரப்போகின்ற ஆண்டவரே இந்த மன்னாவுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே இந்த வானொலி ஊழியத்திலிருந்து ஏற்பட்டிருக்கிற அந்த தடைகளை உடைக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்திலும் அப்பா சங்கமம் வானொலி ஸ்தாபகர் ஊழியர் எங்கள் குடும்பத்தாரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. வீட்டாண்டியை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. மகனை குடும்பமாக நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகளை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. மருமகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு தேவைகளும் சந்திக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம் தகப்பனே. அந்த வீட்டை ஒரு துதியின் கூடாரமாய் உங்களுடைய வார்த்தை புறப்பட்டு செல்லுகின்ற ஒரு இடமாய் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறதுக்காக எங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவ தூதர்கள் அந்த இருப்பிடத்தை சுற்றிலும் பாளையம் இறங்கி பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே சுவாமி எந்த ஒரு தீங்கும் இவர்களை துக்கப்படுத்தி விடாதபடி பாதுகாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. அதே போல இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே சுவாமி ஜோவலுக்காக வருகிறோம் அப்பா. அந்த நாவின் கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து இயேசு சுவாமி அந்த மகன் ஆண்டவரே உங்களை துதிக்கின்றவனாய் இயேசப்பா ஆண்டவரே ஒரு காலத்திலே இந்த வானிலையிலே வந்து வார்த்தைகளை கொடுக்கின்றவனாய் கர்த்தாவே சுவாமி நீங்கள் மாற்ற வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த தாயாருக்கும் தெய்வீக சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம், மன ஆறுதலுக்காக ஆண்டவரே. இந்த தாயாருடைய தேவைகள் ஒவ்வொன்றும் சந்திக்கப்பட வேணுமாய் ஆண்டவரே இந்த ஊழியங்களை ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே ஒப்படைத்து நிற்கிறோம். இந்த நேரத்திலும் ஆண்டவர் அப்பா கூட இருந்து நீங்க நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே சுவாமி. இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த வானொலியிலே வந்து ஜெபிக்கின்ற ஜெப வீரர்கள் ஜெப வீராங்கனைகள் எல்லோரையும் கூட எங்களை கரத்திலே ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. இந்த வானொலியை கேட்கின்றவர்கள், மறு ஒளிபரப்பை கேட்க போகின்றவர்கள், வானொலியோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள் எல்லோரையும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதலை எங்களுடைய பாதத்திலே தந்து எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிச்சு நிற்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில நமக்கு வெளிச்சத்தை வெளிப்படுத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தை ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. அருமையான தாவீது சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை ஆதாரமாக வச்சுக்கொண்டு எங்களுக்கு அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தை வெளிப்படுத்தினீர்கள். அருமையான செய்தி, ஆழமான சத்தியம் அடங்கி இருக்கிறது. அந்த சத்தியத்தை கற்றுக்கொண்டோம், வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம். அப்படியா கற்றுக் கொடுத்த உங்களை கர்த்தர் தாமே உங்களை எங்கள் குடும்பத்தின் ஊழியத்தை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
நன்றி. God bless you. உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும்.